வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை அடுத்த பிச்சனூர் பகுதியை சேர்ந்தவர்தான் நாற்பத்தோரு வயதாகும் சேகர். இவர் ஒரு நெசவு தொழிலாளி. இவருடைய மனைவிதான் ரேவதி. இந்த தம்பதிக்கு மூன்று மகள்கள் உள்ளனர். இதில் இரண்டு மகள்களுக்கு திருமணமாகிவிட்டது. மூன்றாவது மகள் அதே பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் படித்து வருகிறார். இந்நிலையில்தான் ரேவதி ஸ்மார்ட் போனிலேயே மூழ்கி கிடந்தாராம். அதிகப்படியான நேரம் சமூக வலைதளங்களிலேயே செலவிட்டு வந்தாராம். இது தொடர்பாக கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே நேற்று இரவு வீட்டுக்கு வந்த சேகர் தன் மனைவி என்ன செய்கிறார் என பார்த்திருக்கிறார். அப்போது ரேவதியோ வீடியோ காலில் யாரிடமோ பேசிக் கொண்டிருந்ததால் ஆத்திரமடைந்த சேகர் ரேவதியை கண்டித்தாராம். இதனால் ரேவதி சேகர் தம்பதிகளுக்கிடையே கடுமையான வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆத்திரத்தில் சேகர் வீட்டிலிருந்த அரிவாள் மனையால் ரேவதியின் வலது கையை ஓங்கி வெட்டியுள்ளார். அப்போது சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் கையில் பலத்த காயமடைந்த ரேவதியை மீட்டு குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் குறித்து தகவலறிந்து வந்த குடியாத்தம் நகர போலீசார் சேகர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். வீடியோ காலில் பேசிய மனைவியின் கையை கணவன் வெட்டிய சம்பவமானது வேலூர் பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.